தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் யாவரையும் இந்த அறிவிப்பின் வாயிலாக சந்திப்பதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒவ்வொரு வருடமும் சுதந்திர தினத்தன்று இணையதளம் வாயிலாக நம்முடைய தேசத்திற்காக சிறப்பு ஜெபம் நடைபெறுவது நீங்கள் யாவரும் அறிந்ததே. அவ்வாறு இவ்வருடமும் வெள்ளிக்கிழமை காலை 10 மணி முதல் 12:30 மணி வரை சுதந்திர தினத்தன்று தேசத்திற்காக சிறப்பு ஜெபம் நடைபெறும். தேசத்திற்காக ஜெபிக்க வாஞ்சியுள்ள தேவ பிள்ளைகள் எங்களை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு கூகுள் மீட் லிங்க் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்படும். நம்முடைய தேசத்தின் எழுப்புதலுக்காக, திருச்சபைகளுக்காக, சமுதாயத்தின் நிலவும் மோசங்கள் விலக, நம் தேசம் இயேசு மகாராஜாவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தப்பட என பல ஜெபக்குறிப்புகளுக்காக வேதாகமத்தின் அடிப்படையில் பாரத்தோடு ஜெபிப்போம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்ற வேத வாக்கியத்திற்கிணங்க வரும் நாட்களில் நம் இந்திய தேசத்தில் பெரிய காரியங்களை காண்பது நிச்சயம். ஆமேன்.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 11வது அதிகாரம் 7வது வசனத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது, உன்னதமானவரிடத்தில் வரவழைத்தாலும் ஒருவனும் எழும்புகிறதில்லை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், ஆதி நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் தீர்க்கதரிசிகள் மூலமாய் எழுப்பி விடும்படி பார்த்தார். ஆனால் அவர்களோ தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாதவர்களைப் போல இருந்தார்கள். இன்றைய நாளிலும் கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்கும்படியாய் நாம் இன்றைக்கு ஜெபிக்க போகிறோம். தேவன் அழைக்கும் பொழுது அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தேவன் அநேக விதங்களிலே மக்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கும்படி, வேதத்தை வாசிக்கும்படி, பரிசுத்தமாய் இருக்கும்படி, கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படி தேவன் அழைக்கிறார். ஆனால் அந்த அழைப்பின் குரலுக்கு செவி சாய்க்காதபடிக்கு தன் இஷ்டப்படிக்கு ஓடுகிற ஒவ்வொருவரையும் தேவன் தொடும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே நாங்கள் வேத வசனத்திலே வாசித்த பிரகாரமாக ஆண்டவரே உன்னதமானவரிடத்திலே ஆண்டவரே கிட்டி சேருகிற அனுபவம் இல்லாதவர்களுக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, தங்களுடைய அனுதின வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும்படியாய் ஜெபிப்பதிலும் வேதத்தை வாசிப்பதிலும் கர்த்தரோடு நேரம் செலவிடுகிறதிலையும் ஆண்டவரே பரிசுத்தமாய் வாழ்கிறதிலும் ஆண்டவரே முன் செல்லத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஆண்டவரே உதவி செய்யுங்க சுவாமி. உம்முடைய அழைப்பின் குரலுக்கு செவி சாய்க்கிற இருதயத்தை தாங்க ஆண்டவரே. ஊழியம் செய்யும்படி கர்த்தர் சிலரை அழைக்கலாம். ஆனாலும் ஆண்டவரே ஒரு கடின இருதயத்தோடு இருப்பார்களானால் இன்றைக்கு அவைகளிலிருந்து மனம் திரும்பி ஆண்டவரே அப்பா தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் ஆண்டவரே தேவனுடைய சித்தம் செய்யும்படியாய் ஏறி வருகிறவர்களாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.